அன்பு நேயர்களே, 22 MARCH2022 கடன் தீர, எதிரிகளின் தொல்லையிலிருந்து விலக, ராகுகேது பெயர்ச்சியின் அடிப்படையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளிலிருந்து கூட விலக ஒரு சிறப்பான செவ்வாய்க்கிழமை என்னவென்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மாதம் தேய்பிறை பஞ்சமி திதி வரும்போது நாம் வாராகியை மனதில் நினைந்து வேண்ட வேண்டும். கூடவே இந்த மாதம் 22-03-2022 அனுஷ நட்சத்திரத்தோடு கூடிய அந்த விருச்சிக லக்னம் ஏற்படக்கூடிய நேரத்திலே ஒரு வழிபாடு, ஒரு முகூர்த்தம் என்று ஒரு பதிவு தந்திருக்கிறேன். அது கடன் தீர்வதற்கான சிறப்பு பதிவாக இருக்கும். கடன் தீர அந்த பதிவு, அந்த முகூர்த்தத்தை பின்பற்றுவதோடு மட்டுமல்லாது இந்த நாளிலே தேய்பிறை பஞ்சமி திதி அன்று இரவிலே 8 மணி முதல் 10 மணி வரை தவறாது வாராகி அம்மனை நினைந்து இல்லத்திலேயே வழிபடுவது எவ்வாறு என்பதனை பார்க்கலாம். ஏனென்றால் எந்த பிரச்சனை தீர்க்க முடியாது என்று நினைத்தாலும் கூட வாராகி அம்மன் அதனை தீர்த்து வைத்து விடக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படி ஒரு வெற்றி தெய்வம். வழக்கம் போல் அதிகாலையிலேயே எழுந்து இல்லத்தையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி தூய எண்ணத்தோடு வாராகி அம்மனை நினைந்து வழிபடுவது சிறப்பாக இருக்கும். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வம் விநாயகரை மனதிலே நினைந்து எந்த விதமான வழிபாடை துவங்குவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. வாராகி அம்மனுக்கு சிவப்பு நிற ஆடைகள், சிவப்பு நிற பூக்கள் எல்லாம் சிறப்பை தரும். வெண்பட்டு அணிவித்தால் உங்களுக்கு வாக்கு வன்மை, கல்வி இவையெல்லாம் சிறப்பு. வேலையிலே மிகச்சிறந்த பலன்களை எல்லாம் தரக்கூடிய, தொழிலே விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. திருமணத்தடை விலக வேண்டும் என்றால் மஞ்சள் நிற ஆடை அணிகலன்களை எல்லாம் அணிவித்து மஞ்சள் நிற பூக்களை வைத்து வேண்டுவது சிறப்பை தரக்கூடிய அமைப்பாய் இருக்கும். நிலம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, வாகனம் பிரச்சனை என்று அலைந்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது மன சஞ்சலம் இருக்கிறதா? உங்களுக்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமைகளிலே வாராகி அம்மனை இல்லத்திலேயே வேண்டுவது என்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். எளிய மந்திரம் எளிதாக கற்றுக்கொண்டு விடலாம். ஓம் ஷியாமலாய விக்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை இந்த நாளிலே 108 முறை ஜபிப்பது என்பது உங்களுக்கு அளவற்ற அனுகூலங்களை தரும். எந்த பயத்தையும் போக்கும், நினைத்த வரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த நாளிலே இரவு வேளையிலே வாராகி அம்மனுக்காக பிடித்த உணவுகளை எல்லாம் நிவேதனமாக வைத்து வணங்குவது என்பது சிறப்பு. வெண் நிற கடலை இருக்கிறது அல்லவா, அதிலே சுண்டல் செய்து வணங்குதல், தேன் வைத்து வணங்குதல், அது மட்டுமல்லாது பானகங்கள் வைத்து வணங்குதல், கருப்பு முழு உளுந்து அதை அரைத்து அதனோடு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்து என்பார்களே, அதிலே வடை செய்து நிவேதனம் செய்வது என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. தயிர் சாதம் கூட நிவேதனமாக வைக்கலாம். இப்படி இறைவனுக்கு, அதாவது வாராகி அம்மனுக்கு பிடித்தவற்றை இந்த பூமியையே காப்பாற்றியவள் யார்? வாராகி தாய். அவளுக்கு பிடித்த உணவை நிவேதனமாக வைத்து வணங்கி தீபதூப ஆராதனை செய்து அந்த நாளிலே மற்றவர்களுக்கும் நம்மால் முடிந்த தானங்களை செய்வது, எளிய தானங்களை செய்வது, ஒருவேளை உணவாது மற்றவர்களுக்கு தருவது என்பது மிக சிறப்பான பலன்களை எல்லாம் நமக்கு தரும். வாராகி அம்மனை வழிபடும் போது நீல நிற பூக்கள், பவள நிறம், நீல சங்கு பூக்கள், கருந்துளசி இவற்றை கொண்டும் வழிபடுவது சிறப்பு. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர் தான் இந்த வாராகி. இந்த வாராகிக்கு நீங்கள் பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் வழிபடலாம். இந்த பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என்பது மிக சிறப்பை தரும். அதுவும் இரவு வேளைகளிலே வழிபடுவதுதான் இதற்கு உகந்த நேரம். ஆகையினாலே இரவு வேளைகளில் வழிபடும் போது நீங்கள் குறிப்பாக கிழங்கு வகைகள், ஏனென்றால் வாராக முகத்தோடு அமைந்திருப்பதன் காரணமாக கிழங்கு வகைகளை கொண்ட நிவேதனங்களை செய்து அதனை வைத்து வணங்கி தீபதூப ஆரத்தை எல்லாம் இட்டு மற்றவர்களுக்கும் அதனை பரிமாறுங்கள். சிறப்பு பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த 22-03-2022 இந்த நாளை தவறவிடாதீர்கள். இதிலே மைத்திர முகூர்த்தமும் வருகிறது. வாராகிக்கான சிறப்பு பூஜை இவற்றை நீங்கள் இரவு வேளைகளில் செய்து நல்ல பலன்களை அடைவதற்கு தகுந்த ஏற்ற நாள், ஏற்றம் பெறுவதற்கு உரிய வழிபாடு இது. எளிய வழிபாடு, இல்லத்திலேயே செய்யுங்கள். நிவேதனமெல்லாம் அதிகப்படியாக செய்ய முடியவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, மனசஞ்சலம் கொள்ளாதீர்கள். இரவு வேளையிலே, அதாவது 8 மணியிலே வாராகி அம்மன் படத்திற்கு ஒரு புஷ்பத்தையாவது சமர்ப்பித்து உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய உணவையே நிவேதனமாக வைத்து வணங்குவது வாராகி அம்மன் உங்களுக்கு எல்லையில்லா சந்தோஷம், செல்வச் செழிப்பு, பயம் நீக்கி உங்களுக்கு ராகுகேது தோஷங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால், திருமண தோஷங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால், தடைகள் இருந்தால் அவற்றையெல்லாம் விலக்கி தைரியத்தை தந்து உங்களை முன்னேற்ற பாதை நோக்கி உங்கள் தொழிலிலும் உங்களுடைய வேலையிலும் சிறப்பை தருவாள் வாராகி அம்மன். இந்த நாளை தவறவிடாதீர்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதீர்கள், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடும் கனிவோடும் வேண்டுகிறேன். நன்றி.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.